முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா. நான், நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே முன்பே வா.
குவார்டர்ஸில் உட்காந்து நாலு சுவத்தை சுற்றி சுற்றி பார்த்து ரொம்பவே போர் அடிச்சு போச்சுங்க. இனிமேல் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனிமேல் நம்மளும் ஒவ்வொரு இடமா சுற்றி பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் முத முதல்ல வந்திருக்கக்கூடிய கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய பிர்லா மந்திர். இங்கே முக்கிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம கடவுள் தாங்க இருக்கிறாங்க. லட்சுமி நாராயணா கோயில் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். உள்ள நரசிம்மரும் இருக்கிறாங்க, கிருஷ்ணர் இருக்கிறாங்க, நிறைய கடவுள் இருக்காங்கங்க. இந்த கோயிலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோட்டு பக்கமாகவே இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்களா, எப்போதுமே ஷேர் ஆட்டோ வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது கூடவே பக்கத்துலேயே மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கிறதுனால அங்கேயுமே அடிக்கடி வந்து வண்டி நமக்கு அவைலபிளாக கிடைக்கும். ஸோ நீங்கள் டெல்லியில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மோஸ்ட் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கோயில் அப்படின்னு தான் சொல்லணுங்க. டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த கோயில் தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆச்சு டெல்லி வந்து, எனக்கு இப்போ தான் இந்த கோயில் தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம், இந்த கோயிலில் ஒரு உள்ள ஃபோட்டோகிராஃபி எடுக்கக்கூடாதாங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. இதிலே வந்து போர்டு வச்சுருக்கிறாங்க, ஃபோட்டோகிராஃபி not allowed அப்படின்னு சொல்லி. என்னதான் நம்ம ஒரு வீடியோ பண்ணுறதா இருந்தால் கூட ஃபோட்டோகிராஃபி not அலோடுன்னு சொன்னால் கஷ்டமாக தான் இருக்குது, உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே ரொம்ப அமைதியாக சாமியை தரிசனம் பண்ணதுக்கு ஃபோட்டோகிராஃபி அலோடு இல்லாமல் இருக்கிறது நல்லது தான் நான் சொல்கிறேன். நம்ம போனோமா, மன நிறைவோட சாமியை கும்பிட்டோமா, மனக்குறைகள் எல்லாம் சாமிக்கிட்ட ஒப்படைச்சோமா அப்படின்னு சொல்லி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசில் உள்ள பாரமே குறைஞ்சி போகுதுங்க. இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்க்கிங் இருக்குது. அதாவது இந்த கோயில் வந்து ரொம்ப நீளமாக இருக்குது. கோயிலோட அந்த சைடு அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகி போனோம், அந்த லாஸ்ட்டில் வந்து பார்க்கிங் இருக்குது. நாங்கள் வந்து பைக்கில் தான் வந்தோம். டெல்லியில் பைக்கில் வர்றது பெரிய கஷ்டங்க. போகிற வார இடம் ஃபுல்லாக சிக்னலு, டிராஃபிக் அந்த மாதிரி. ஆனாலும் நாங்கள் பைக்கில் வந்தாச்சு. என்ன பண்ணுறதுங்க, பைக்கில் வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு டைம் வந்து ரொம்பவே மிச்சமாகுது. அதனால் பைக்கில் வந்தாச்சு. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து சாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள்லாம் கிடைக்கிது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து நமக்கு செப்பல் வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பக் அது பக்கத்துலேயே நமக்கு என்ன இருக்குதுன்னா நம்ம பேக்ஸ் ஏதாவது கொண்டு வந்தோம் அப்படின்னா அங்கே ஜமா பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹிந்திலே போர்டு வச்சு போட்டிருக்காங்க. என்ன ஒரு பிரச்சனை, நமக்கு தான் ஹிந்தி படிக்க தெரியாது. இருந்தாலும் பசங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி டே என்னடா எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து படித்தாச்சு. இப்போ நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னா கோயிலோட மேல் பாகத்தில், அந்த மேல் தளத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். கோயில் வந்து அவ்வளோ நீட்டாக இருந்துச்சுங்க. சாமியை ரொம்ப நல்ல மன நிறைவோட கும்பிட்டாச்சுங்க. என்ன பண்ணுறது, கோயிலுக்குள்ளே கேமரா அலோடு இல்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் என்னோட ஹஸ்பண்ட் கீழே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்து டெல்லியில் லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டது எங்களுக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்குதுங்க. கண்டிப்பாக டெல்லியில் இருக்கிறவங்க இல்லை டெல்லிக்கு வர விரும்புகிறவங்க இந்த கோயிலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான கோயிலுங்க.
கோயில் மட்டும் இல்லைங்க, கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூங்கா இருக்குது. அதையும் நம்ம பார்க்க போகலாமா? பார்த்தீங்களா, இதுதான் கோயிலோட அந்த வியூ. இப்போ நான் வந்து பூஜையை முடிச்சுட்டு அந்த தாம்பலத்தை கொண்டு வந்து வெளியில் கொடுக்கணுமா, அதாவது அந்த கூடை கொடுப்பாங்கல்ல, அதை நான் என்ன பண்ணேன், நம்ம ஊரில் திருச்செந்தூர்லலாம் என்ன பண்ணுவோன்னா சாமிக்கு வாங்கக்கூடிய பொருள்னா அந்த கூடையை நம்மளே கொண்டு வந்துடுவோம். அதே ஞாபகத்தில் அந்த கூடை நமக்கு தான் சொந்தம் போல் நினச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஆனால் இங்கே தான் சொல்கிறாங்க, நீங்கள் அந்த வித கவரில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, கூடை எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. என்னங்க ஒரு கூத்தா போச்சு. என் வீட்டுக்காரர் ஒரே சிரிப்பு தாங்க முடியல. நீ என்ன நம்ம ஊர் கோயில் மாதிரி அப்படியே கொண்டு வர பார்க்குறியா அப்படின்னு சொல்லி. என்ன பண்ணுறது, நம்ம ஊர் கோயிலில் பழகுன பழக்கம் அப்படியே பழகி போச்சுங்க. இப்போ பூஜை பண்ண பொருளெல்லாம் வாங்கிட்டு இப்போ நான் கோயிலை பார்த்துட்டு வரேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, கோயிலுக்குள்ளே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி அங்கே ஸ்க்ரீனில் வந்து படம் போட்டு காட்டுறாங்க. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ கோயிலுக்கு பின்னாடி நம்ம வந்து பார்க்கலாம்.
இதுதான் கோயிலோட டோட்டல் வியூ. பாருங்க, கோயில் இங்கேருந்து ஆரம்பிக்குதா? இங்கே தான் மெயின் கடவுள் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க வாங்க. கோயில் இப்போ தான் பூஜை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாங்கள் முன்னாடி சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருக்கலாமாம்மா?
ம், சூப்பராக இருக்கு.
எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க.
நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ங்க. ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த டைம் தான் நாங்கள் வந்தோம். இப்போ ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணி போல் பூஜை நடக்குதுங்க. மோஸ்ட்லி இங்கே கோயில் எல்லாமே நாலரை அந்த டைமில் தான் நட திறக்கிறாங்க. ஸோ நாலரைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்குங்க. நம்ம வயசெல்லாம் மறந்து குழந்தைங்களோட குழந்தைங்க விளையாட ஆரம்பிச்சாச்சுங்க. ஆமாங்க, இந்த மாதிரி நம்ம ஊரில் நொண்டி விளாண்டுருப்போம், ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த பார்க்கில் தான் நம்ம வந்து விளையாண்டுட்டு இருக்கிறோம். நம்மள மாதிரியே நம்மளோட சப்ஸ்கிரைபர் எம்டி விலாக் தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்களோட வீடியோவில் டெல்லியில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டை பற்றி எல்லாமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட சப்ஸ்கிரைபருக்கு டெல்லியில் கிடைக்கக்கூடிய விலை குறைஞ்ச பொருட்களையும் வாங்கி அனுப்பிட்டு இருக்காங்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குன்றில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அந்த குன்று பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே சூப்பராக கலர் பண்ணி வச்சுருந்தாங்க. இதை பார்க்கும்போது எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மலை கோயில் ஞாபகம் தான் வந்துச்சு. என்னோட பசங்களை நான் இன்ன வரைக்கும் ஆச்சுங்க, குட்டியாக இருக்கும்போது மலை கோயில் கூட்டு போனேன். ஆனால் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி கூட மலை கோயில் போனது இல்லைங்க. கண்டிப்பாக ஊருக்கு போன உடனே மலை கோயில் கூட்டு போகணுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் கோயிலுக்கு பின்னாடியே இப்படி ஒரு சூப்பரான செட்டப் போட்டு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ராயலாக இருந்துச்சுங்க. அப்போவே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, அப்போ இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துட்டு மெனு கார்டை போய் பார்க்குறேன். அப்படியே ஷாக்குங்க. ஒரு பொருள் வாங்கினா கூட எல்லாமே நியாயமாக ரேட் வச்சுருந்தா பரவாயில்ல. நம்ம பத்து ரூபா சமோசா வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே முப்பத்தஞ்சு ரூபா வச்சுருக்குறாங்க. அதாவது டபுளை தாண்டி ட்ரிபிளாக வச்சுருக்குறாங்க. என்ன பண்ணுறது, பசங்களோட போயாச்சு. நம்ம இதே இது வெளியில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு ரொம்ப நல்லாவும் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இங்கே ரேட்டு ரொம்ப ஹையாக இருந்துச்சு. சரி, வந்தது தான் வந்தாச்சு, இந்த சேரில் உட்காந்துருவோம். உட்காந்துட்டு பசங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க.